Tamil Bigg பாஸ்ல இது வரைக்கும் ஏழு சீசன் முடிஞ்சு இப்ப எட்டாவது சீசன் முடிய போகுது. ஆனா எந்த சீசன்லையுமே ஒரு போட்டியாளருக்கு மக்கள் பண்ணாத விடயங்கள் இந்த சீசன் எட்டுல பண்றாங்க. முத்துக்குமரன் அவர்கள் இப்ப கூட ட்விட்டர்ல போய் முத்துக்குமரன் என்ற ஹேஷ்டேக் அடிச்சீங்க அப்படின்னா பல நாடுகள்ல முத்துக்குமரன் என்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஹேஷ்டேக் அடிச்சிங்க அப்படின்னா பல மக்கள் யார், அதாவது எப்படின்னா இப்போ நம்ம வந்து இப்போ பிக் பாஸ் அப்டேட்டு, அதுக்கப்புறம் விஜய் டிவியில் நடக்கிறபடி எங்கால் அதோட அப்டேட்டை வந்து கொடுப்போம். இப்போ நம்ம பண்ணுறது வேற. ஸோ நம்ம வந்து இது தொழிலாக பண்ணுறோம். ஆனால் இப்போ வேற மக்கள், இப்போ டீச்சர்ஸ், இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், இல்லத்தரசிகள், வேற வேலை செய்கிறவங்க, இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடாதவங்க பல பேர் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்காக சில குறும்படங்களை போடுறதையும் அவருக்கான நியாயத்தை இவங்க கேட்பதும், மக்கள் செல்வன் அவர்களை டேக் பண்ணி இந்த ராயனை வெளியில் அனுப்புங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்பதையும் பார்க்கக்குள்ள இது வரைக்கும் நடந்த ஒட்டுமொத்த சீசன்லையுமே மக்களோட மனசை அதிகம் யார் கவர்ந்திருக்காங்க அப்படி என்பதை பார்க்க முடியுது. இந்த இருபத்தி ரெண்டு பேர் இப்ப இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வந்த இருபத்தி ரெண்டு பேர் போட்டி இல்லை, ஒட்டுமொத்த பிக் தமிழ் பிக் பாஸுக்குள்ள வந்த போட்டியாளர்களே முத்துதான் முதன்மையானவர் அப்படி என்பதை மக்கள் காமிப்பதுதான் இதோட அடையாளம். சரிங்களா? சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னா இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு எபிசோட்லையும் சரி, இன்னைக்கு லைவ்லையும் சரி, இன்னைக்கு ப்ரொமோல கூட வந்திருக்கும். முத்துக்குமரன் அவர்கள் முத்துக்குமரன் அவர்கள் வந்து அந்த போனை எடுத்தவங்க தான் தைரியமானவங்க, கொடுக்கப்பட்ட அஞ்சாவது டாஸ்க்ல போனை எடுத்தவங்க தான் தைரியமானவங்க, எடுக்காதவங்க பயந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்ப இந்த மஞ்சரி வந்து சகுனி வேலை பார்த்துருக்கும், ராயனை வந்து இழுத்து விட்டுருக்கும். இப்ப ராயன் வந்து பெரிய ஆம்பளை மாதிரி, அவர் பண்றது பொம்பளை பொறுக்கி தானோ, சரி, அப்ப அவர் வந்து பெரிய ஆம்பளை மாதிரி வந்து வீண் வாக்குவாதம் பண்ணியிருப்பாரு. ஆனா அதற்கு முதலும் சரி, அந்த கான்வர்சேஷன் நடந்ததுக்கு அப்புறமும் சரி, அவங்க பண்ண வேலையை பாருங்க சார்ன்ற மாதிரி மக்கள் வந்து குறும்படம் மக்கள் செல்வனுக்கு போட்டு காமிச்சு கொண்டிருக்காங்க. இது ஒரு விடயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்படி இந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்ட் மக்கள் செல்வனை பத்தியும் இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்மை பத்தியும் ராயன் பேசின வார்த்தை சரியா சார் ஸோ அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வனுக்கு மக்கள் போடுகின்ற குறும்படம். ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் அந்த கான்வர்சேஷன்ல போனை எடுத்தவங்க தைரியமானவங்க, போன் எடுக்க பயந்தவங்க வந்து தைரியம் இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி அந்த அந்த வார்த்தை வர காரணம் என்னன்னா, இப்ப குறும்படங்கள் சோசியல் மீடியால போகுது. அந்த சம்பவம் நடக்கும் முதலே பல பேர் வந்து போனை எடுக்க பயந்து கொண்டிருந்தாங்க. ஆஹ் இதுல ராயன் எல்லாம் வந்து நான் எடுக்க மாட்டேன் நீ எடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த இந்த யாரு மஞ்சரி, பவித்ரா, அருண் இவங்க எல்லாம் வந்து போனை யாரை வச்சு எடுக்க விடலாம், என்ன மாதிரி வரும், ஜாக்லின் ஐயோ நான் எடுக்க மாட்டேன் நீ எடுத்துட்டாரியா அப்படின்னு மாதிரி ஃபுல்லா பயந்துகிட்டு வந்து பேசி கொண்டு வந்திருக்காங்க. அருண் வந்து ராயன் சொல்வாரு, எப்பா உனக்கு தான் வந்து அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, நீ வந்து தைரியமா போய் எடுக்கலாம்ல, போய் எட அப்படின்னு. நான் ஏன் எடுக்கணும், என் மேல திருப்பிங்களா அப்படின்ற மாதிரி அந்த ஆள் அந்த கான்வர்சேஷன் நடக்கும் போது சில விடயங்கள் பேசியிருக்கு. முத்துக்குமரனோட அவ்வளவு தூரம் சண்டை பிடிச்சதுக்கு அப்புறமும் வீணா முத்துக்குமரன் மீது பழிய போட்டதுக்கு அப்புறமும் யார் யார் முத்து மீது பழிய போட்டார்களோ இந்த மஞ்சரி, அதுக்கப்புறம் இந்த ராயன், ஜாக்லின், இதுங்க எல்லாமே வந்து அதுக்கப்புறமும் வந்து வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணை இல்லாம அதை வந்து பேசியிருக்கு. அப்ப முத்து முதல் சொன்னதுலே தப்பில்லை, அப்ப இதுகள் பண்ணாதானே முத்து பேசியிருக்காரு. ஸோ என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இப்ப மக்கள் சோசியல் மீடியால இந்தியாவில டைமு ரெண்டு மூணு மணி இருக்கும், இப்பயும் மக்கள் வந்து ட்ரெண்டிங் பண்ணி கொண்டிருக்காங்கன்னா முத்துக்குமரனோட மக்களோட படையோட படை எப்படி இருக்கு, பவர் எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. தரமான சம்பவங்கள் சரிங்களா. இந்த முத்துக்குமரன் என்ற ஹேஷ்டேக் இந்தியாவில மட்டும் இல்லாம இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இடங்கள்ல இப்போ top twenty five, top ten, top ஃபைவ்க்குள்ள trend ஆகுது அப்படி என்பது வருகின்ற இன்னொரு தகவல் சிறப்பு சரிங்களா. இதுதான் ஒருத்தர்கிட்ட பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, பிக் பாஸ் போன்ற அந்த ஒரு ரியாலிட்டி ஷோல பல கோடி பேர் பார்க்குற ஷோல ஒருத்தருடைய குணம் தான் அங்க அவரை தரம் நிறுத்தும், அவரை முன்னுக்கு கொண்டு போகும் என்பதற்கு இந்த முத்துக்குமரன் சிறந்த உதாரணம். இது ஒரு விடிய மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களோட கண்ணில் படும், பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது வந்து மக்கள் செல்வனிடம் மக்கள் கேட்ட ஒரு விடயம். இந்த ராயன் அப்படின்னு ஒருத்தர் வந்து இந்த பிக் பாஸ் ஷோக்கு வந்து பேச்சாளர்கள் வரக்கூடாது, இப்ப இது பிக் பாஸ் மேடை மாதிரி இல்ல, பேச்சாளர்கள் மேடை மாதிரி இருக்கு, இதற்கு முதல் இப்படி நடக்கல அப்படின்ற மாதிரி ஒருத்தருடைய திறமையை, தனிப்பட்ட வாழ்க்கையை முத்துக்குமரனா தனி மனித தாக்குதல் நடத்தியிருப்பாரு. இவர் பவித்ரா, சௌந்தர்யா அவங்க எல்லாம் பேசி கொண்டிருப்பாங்க. அதுல இப்படியான நபர்களை எடுக்கக்கூடாது, இதற்கு முதல் வரையிலன்ற மாதிரி வார்த்தைகள் நிறைய விட்டிருப்பாரு. இப்ப இது வந்து ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. கண்டிப்பா மக்கள் செல்வன் பார்வைக்கு போயிருக்கும் என்று நம்புறேன். ஸோ கண்டிப்பா மக்கள் செல்வன் அவர்கள் இந்த கேள்வியை இந்த வீக்கெண்ட் இந்த ராயனை வச்சு செய்வார் அப்படி என்பதுல எந்த டவுட்டுமே இல்லை. இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, பேச்சாளர்கள் எல்லாம் பிக் பாஸ்ல தான் போயிருக்காங்க. நம்ம தமிழ் பிக் பாஸ்லயே விக்ரமன் அவர்கள், ஆரத்தி நிஷா அவர்கள், அப்புறம் வந்து இன்னொருத்தங்க வந்திருந்தாங்க சீசன் செவன் அன்னபாரதி அவர்கள், இப்படியான நிறைய பேர் போயிருந்தாங்க சரிங்களா. பேச்சாளர்கள் போனா அங்க வின் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. பேச்சாளர்களா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், இல்ல சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மக்கள் அவங்கள்ட்ட பாக்குறது நல்ல குணம், அதுக்கப்புறம் தான் திறமை, அது எல்லாமே. ஆனா முத்துவோட ஸ்பெஷல் என்னன்னா நல்ல குணம் மட்டுமில்ல, எல்லா விதமான திறமைகளும் அவர்கிட்ட இருக்கு. அதனாலதான் அவர் வந்து கழுகு மாதிரி உச்சத்துல பறந்து கொண்டிருக்காரு. அப்ப அந்த கழுகு பறக்கிறத பாக்குற இந்த ராயன், மஞ்சரி, ஜாக்குலின், சௌந்தர்யா, பவித்ரா, ராணவ், விஷால், அருண் போன்ற காகங்களுக்கு அந்த கழுகை பார்த்து பொறாம, அவ்வளவுதான் நடக்குது. பட் கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இந்த ராயனை வச்சு செய்வார் அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். சரிங்களா மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.